ஆழ்வானரியை சார்ந்தவர். அவர் ஒரு ரெவரண்டுடைய வேற சொல்லி சொல்லணுமா? என்னுடைய பேர் பாக்கியமுத்து, சேவை பாக்கியமுத்து, தேசிய மக்கள் சக்தி கட்சி மாவட்ட செயலாளர். ஆனால் அந்த இன்னைக்கு நான் வந்திருக்கிற ஒரு பிரச்சனைனா, சிஎம்எஸ் சுத்தாங்க சுவிசேஷ சபை இன்னொரு சபை திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் சேர்ந்து ஐம்பத்தி மூணு சபைகள் வெவ்வேறு ஊர்களில் இருக்குது. இந்த சபையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாகவே எந்த எலெக்ஷனும் முறையான தேர்தல் நடைபெறலை. அது இல்லாமல் இன்னும் வாக்காளர்கள் லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் இருக்காங்க. ஐம்பது ஆயிரம் கிட்ட வாக்காளர்கள் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். வாக்காளர்கள் இல்லாமலே இந்த பாஸ்டேட்டு எந்த பாஸ்டேட்லையும் தேர்தலும் நடத்தலை. தேர்தல் நடத்தாமல் நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் என்று ஒரு சிலர். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் முப்பதாம் தேதி ஒரு மீட்டிங் பொதுக்குழு கூடுறோம்னு சொல்லிட்டு கோடாங்குளத்தில், கோடாங்குளங்கிற ஒரு அங்கே எங்கள் சபை ஒரு சுத்தாங்க சபை இருக்குது, அந்த சபையில் வந்து நாங்கள் நடத்த போகிறோம்னு சொல்லி ஒரு தனி நபர், நான் செக்ரட்டரி நான் தலைவர்னு சொல்லிட்டு தனி நபர்களுடைய ஆதிக்கத்துக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய பொதுமக்கள் எல்லாருமே அந்த அவங்களுடைய உரிமைகள் வந்து இப்போ பறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த உரிமைகளெல்லாம் மீட்டெடுக்கணும் கேட்டிங்களா? அப்போ ஒரு பொதுவான வாக்கு தேர்தல் நடத்தணும். தேர்தல் நடத்தணும்னா மொதல் வந்து பாஸ்டேட் கமிட்டி, பாஸ்டேட்டில் அந்த தேர்தலை நடத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கு போக முடியும், மேனேஜ்மெண்ட் தேர்தலை நடத்த முடியும். அதே இல்லாமல் எங்கள் போலி ஆவணங்களை அவங்க தயார் செய்து போலியான கோர்ட்டு உத்தரவுகளோ மற்றபடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது டிஆர்ஓ போய் பதிவு பண்ணுறது, பதிவு பண்ணிட்டு மீண்டும் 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 அவங்களே என்ன செய்கிறாங்க, நாங்கள் தான் அந்த காரியங்களை, நாங்கள் தான் தலைவர், நாங்கள் தான் செக்ரட்டரி, நாங்கள் தான் பொருளாளர்னு சொல்லிக்கிட்டு அதே நபர்களுடைய தனி நபர்களுடைய ஆதிக்கத்துக்குள்ளே போயிட்டு இந்த ஐம்பத்தி மூணு சபையிலையும் இப்போ நான் உங்களுக்கு ஒரு வேளை நான் ஒரு தனிமையாக வந்து போராடுற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனால் எனக்கு பின்னால் ஐம்பதுல ஐம்பதனாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க, ஒரு லட்சம் மெம்பர்கள் நாங்கள் ஐம்பத்தி மூணு சபையை சார்ந்து இருக்கிறோம். இருபத்தி ஏழு பள்ளிக்கூடங்கள் இருக்கு. பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகத்தை பார்த்தாலும் அவலமான ஒரு நிலையா இருக்குது. ஆனால் எந்த உறுப்பினர்களும் அந்த சபையில் அந்தந்த சபையிலவே ஆய்வு செய்யணும். அதனால தான் இப்போ மாவட்ட ஆட்சியாளருக்கு நான் கடிதத்திலையும் வச்சிருக்கிறேன், இன்னைக்கு அந்த மனு கொடுக்குறதுக்கும் வந்திருக்கேன். அதே மாதிரி நம்ம இந்த சட்ட ஒழுங்குங்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம மாவட்ட தலை மாவட்ட கண்காணிப்பாளர் உயர்திரு மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா எஸ்பி ஐயாவட்டையும் ஒரு தபால் அனுப்பியிருக்கையும் சரி, நேரிலையும் பார்த்து கொடுக்கலான்னு நினைக்கிறேன். கொடுத்து எங்களுக்கு என்னன்னா ஒரு பொதுவான தேர்தலை நடத்துறதுக்கு என்ன செய்யணுமோ, எங்களுடைய சபை மக்களுடைய உரிமைகளை எப்படி மீட்டெடுக்கணுமோ அதுக்கு மாவட்ட ஆட்சியர் தலைவர் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனத்துல எடுத்து எடுத்து இது ஏற்கனவே நாங்கள் இந்த போராட்டம் ரெண்டு மூணு வருடங்களாகவே தொடர்ந்து நாங்கள் தொடர்ச்சியாக டிஆர்ஓக்கு தபால் வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் கலெக்டர் ஐயாவுக்கு மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் எதுவுமே நடைபெறதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அவங்க இது பண்ணணும். அதே மாதிரி காவல் ஆய்வாளர் கவனத்தில் எடுக்கணும். இதை ஒரு மறு ரிசர்ச் பண்ணணும். அதாவது டிஆர்ஓ போனோடனே பத்திரத்தை பதிவு பண்ணி பண்ணி கொடுத்துருந்தாங்க, ஃபார்ம் செவனை பதிவு பண்ணியிருந்தாங்க. அது எதுன்னு அடிப்படையில்.